Hello friends, welcome to CASUAL with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த எழுத்தர் போஸ்ட்டுக்கான HALLTICKET வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. அது என்ன டிபார்ட்மெண்ட்லேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, என்றைக்கு இன்டர்வியூ, எந்தெந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து கேட்குறாங்க அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸை வந்து தெரிஞ்சுக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எழுத்தர் போஸ்ட்டுக்கு தான் இப்போ நேர்காணல் வந்து நடக்க போகுது. சரியா? ரொம்பவே வந்து ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன். எங்கேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நான் உங்களுக்கு டேரெக்டாக சொல்லிடுறேன். அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். சரியா? அதிலிருந்து எழுத்தர் போஸ்ட்டுக்கு, அதுலேயே வந்து அந்த வடபழனி ஆண்டவர் கோயிலே நிறைய கோயில் மிக்ஸ் பண்ணி தான் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ போஸ்டிங் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருள்மிகு கரபாத்திர சிவப்பிரகாச சுவாமிகள் மடாலயத்தில் எழுத்தர் போஸ்ட்டுக்கு தான் இப்போது நேர்காணல் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சரியா? யார் யாருக்கெல்லாம் வந்திருக்கு அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த இன்டர்வியூ முடிச்சுட்டு என்ன நடந்துச்சு அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் தான் வந்து ஷேர் பண்ணார் இந்த மாதிரி ஹால் டிக்கெட்டு. உங்களுக்கு யாருக்காச்சும் வேறு டிபார்ட்மெண்ட்டில் இருந்தோ இல்லை அறநிலையத்துறையில் இருந்தோ ஏதாச்சும் ஹால் டிக்கெட் ரிலீஸ் ஆனால் சொல்லுங்கள். அப்போ தான் நானுமே இந்த அப்டேட் வந்து பண்ண முடியும். சரியா? அப்போ தான் எல்லாருக்குமே வந்து தெரியும். இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நேர்காணலுக்கு இன்டர்வியூக்கு நீங்கள் வந்து இந்த அசல் சான்றிதழ், அதாவது ஒரிஜினல் சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு வ உங்கள் சொந்த செலவில் வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அதற்கான டேட்டு டைமுமே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கி மதியம் ஒரு மணிக்கு வந்து நடக்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. லெட்டருமே வந்து அனுப்பியிருக்காங்க. இந்த போஸ்டிங் பார்த்திங்கன்னா அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில்ன்ட்டு தான் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து அதற்கான ஹால் டிக்கெட்டுமே வந்து அனுப்பியிருக்காங்க. எல்லாருக்குமே வந்து லெட்டரில் தான் வந்து அனுப்பியிருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு யாருக்காச்சும் வந்திருக்குதான்ட்டு போஸ்ட்மேனுக்கிட்ட செக் பண்ணி பாருங்கள். ஆன்லைன்லலாம் எந்த அப்டேட்டும் கிடையாது. போஸ்ட்மேன் கிட்ட செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? இந்த இன்டர்வியூ வந்து எங்கே நடக்க போகுதுன்னா, அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயிலில் இருந்தால் வடபழனியில் தான் உங்களுக்கு வந்து நடக்க போகுது, சென்னையில் தான். ஓகேவா? இந்த இன்ஃபர்மேஷனை மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் தெரியப்படுத்துகிறேன். இன்டர்வியூ ரிசல்ட்ஸ் அப்டேட்டும் நான் அப்டேட் பண்ணுறேன். இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.